இப்போ ட்ரெண்டு பண்ணுது இன்ஸ்டாகிராமில், யூடியூப்லேயும். மொபைலில் எமுலேட்டர் போட்டு விளாட்றது. இன்னொரு விஷயம், இந்த ஃபோனில் போட்டு விளாட்றது வந்து ரொம்ப நாளாக, இப்போ இல்லை, ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு எதனாலும் தெரில, அதிகமாக பூம் ஆகின்னு இருக்குது. இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் அதிகமாக வந்துட்டுருக்கு, என்னன்னு தெரியல. ஒரு கம்பெனி ஸ்பான்சர் பண்ணி எல்லாரும் பேச வைக்குதா ஒன்றும் புரிய மாட்டேது. ஏன்னா ஒன் நம்ம பார்க்குற எல்லா கீபேடும் ஒரு ஒரு கம்பெனி ஒரு பிராண்டு தான் இருக்குது. மற்ற கம்பெனி எதுவும் பார்க்க முடியல. ஒரு பிராண்டு தான் மட்டும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பிராண்டுன்னு பார்த்தா இது ஏகப்பட்ட பிராண்ட் இருக்குது. ஒன் ஹேண்டு கீபேடு ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் ஒரு பிராண்டு மட்டும் காட்டுறாங்க. பற்றி ப்ரமோஷன் அதிகம் பண்ணியிருக்காங்க. இது பெய்டு ப்ரமோஷனாக ஃப்ரீயாக பண்ணாலும் ஒன்றும் புரியல. அப்புறம் இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா, ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம பெரிய பெரிய யூடியூபர் நினச்சின்னு இருக்கல, ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் ப்ளே பண்ணி பே பிஆர்ஓ சிஎஸ்ஓ போயிருக்காங்க. அப்போதைக்கு வந்து பிசி நம்பர் காட்டல எமுலேட்டரில். அந்த எமுலேட்டரில் எமுலேட்டர்லாம் போய் அவங்க அவங்களோட அக்கௌண்ட்லாம் பேன் ஆயிடுச்சு. பெரிய பெரிய யூடியூபருக்கே அக்கௌண்ட் பேன் ஆகலாம். நம்மளாம் போய் பேன் ஆச்சுன்னா ஏன் எடுத்துருவான்? அவனாலே அக்கௌண்ட் அக்கௌண்ட் எடுக்க முடியல. நம்மளாம் போனால் அவ்வளோதான், அக்கௌண்ட் நான் பண்ணி போ போக வேண்டியதான். உங்களுக்கு எமுலேட்டர் தான் ப்ளே பண்ண ஆசை இருந்ததுன்னா நார்மல் கீபேடு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா வரும். மவுஸ் ஒரு இரநூறு முந்நூறுரூவா வரும். ஹப்பு ஒரு அதுவும் இரநூறு தான் வரும். அதிகபட்சம் அறநூறுவா எட்நூறுரூவா, மேக்ஸிமம் ஆயிரரூவா அதுக்குள்ளே முடிச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் தப்பாக சொல்லியிருந்தால் வந்து கமெண்ட் சொல்லுங்கள். தப்பு எதாக இருந்தால் திருத்திக்க பார்க்குறேன். ஓகேங்களா? முடிஞ்சால் லைக் பண்ணிட்டு ச சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சின்ன ஹெல்ப், சின்ன கண்டென்ட் கிரியேட்டருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் பேசுகிறது பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நான் இந்த வீடியோ போடுறேன். இல்லை பிடிக்கலன்னா சொல்லுங்கள், நான் இம்ப்ரூவ் பண்ணி பார்க்குறேன்.